Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த ஆசையை பத்தி தான் அந்த பலன். சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பன்னிரண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தாங்க இது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உச்சமா இருந்தும் நல்ல பலனை கொடுக்கல. எப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ரமானாரு? கரெக்டா பாருங்க, மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பாருங்க ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வரை நாற்பத்தி நாலு நாட்கள் வக்ரமா இருந்தார். சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி போனார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய தடைகளை கொடுத்திருப்பார். இப்ப பாருங்க, ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உத்தரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இதை பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திருவருளே கிடையாது. இப்ப உச்சமான சுக்கிரன், ஆசையான சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. இதுலயுமே பாருங்க, மீன ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீன ராசிட்டு அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிட்டு அதிகமா உண்டு. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, எல்லா விஷயத்திலும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். பெரிய பெரிய மருத்துவர், சயின்டிஸ்ட், ஒரு அப்படியே பயங்கரமான வேலையெல்லாம் பாருங்க அழகா பண்ணுவாங்க. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு பெரிய பெரிய லெவல்ல இருப்பாங்க பாருங்க. மீனராசிக்கெல்லாம் வெளிநாடு வெளியூர்லாம் பெரிய பெரிய ஆளா இருப்பாங்கன்னா யாருன்னா மீனராசிக்காரர் தான் அதிகமா இருப்பாங்க. இவங்க ஓடி ஓடி சம்பாதிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் மீனராசிக்காரர்கள். அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலயும் இவங்க பயங்கரமா இருப்பாங்க மீனராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜ யோகத்தை கொடுக்க போகுது.
ஃபர்ஸ்ட் பாருங்க, சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பத்தி பெயர்ச்சி பத்தி பேசுறோம்னா உங்க சுய ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாருங்க. அவர் நல்லா இருக்காரா கெட்டு போயிருக்காரான்னு ஜாதகத்துல எடுத்து பாத்துக்கோங்க. பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு பாத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு சுக்கிரன் வந்தவனே யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா இருக்கிறதுலே ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே யாரை சொல்றாங்க? சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த இனிப்புக்கு காரகன் சுக்கிர பகவானை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த ரெடிமேட் சார்ந்த துறை, அழகு சாதன பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஜாதக ஒருத்தர் ஒரு ஜாதக சுக்கிர பகவான் நல்லா இருந்தா பாருங்க, வயசு அறுபது வயசு மாதிரி இருக்கும், ஆனா தோற்றம் பாருங்க முப்பது வயசு தோற்றம் அவங்கள்ட்ட இருக்கும் பாருங்க. பார்க்க நீட்டா பர்சனாலிட்டியா பண்ணி நீட்டா சென்ட் அடிச்சுக்கிட்டு சூப்பரா போவார். சுக்கிரன் யார் ஜாதகம் நல்லா இருக்காங்க அவங்களாம் இளமையான தோற்றம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. எதுலையுமே பாருங்க ஒருத்தரை கவர்ந்துருவாங்க. நடிகைகள், சினி ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் சந்திரன் நல்லா இருக்கும், நல்லா நடிப்பாங்க. கலை இசைலாம் சூப்பரா இருக்கும். ஏன்னா உல்லாசத்துக்கு, கவர்ச்சிக்கு எல்லாமே இந்த அதிபதி யார்? சுக்கிர பகவான் தான். நம்முடைய களத்திர சுகம் நல்லா இருக்கணும், சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அவ இவ்வளவு முக்கியமான கிரகமா இருக்கு. ஒருத்தர் பேக்கரி வைக்கணும், சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட வக்ர நிவர்த்தி பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இவர் மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வக்ரமா இருந்தார். உங்களை சுக்கிர பகவான் எத்தனை வீட்டு அதிபதிங்க? மூணுக்கும் எட்டு கூட வருங்க. உங்களுடைய முயற்சி, சகோதர சகோதரி உறவு, எடுக்கக்கூடிய வெற்றி, அது போய் பலவீனமா வக்ரனா ஒண்ணும் கிடையாது. சுலவா போறது, சூரியனுடைய கதிர்வீச்சுல சுலவா போறது, நம்ம வேகமா போறதும் சுலவா போறதும் நல்லா இருக்கும்ல. ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுப்பீங்க, அதுல ஒரு தடை வரும். இதுதான் வக்ரங்கிறது, வேற ஒண்ணும் கிடையாது. அடுத்து பாருங்க, எட்டாம் வீட்டு உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க, ஒரு பயணத்தை சொல்லுவாங்க, ஒரு இடமாற்றத்தை சொல்லுவாங்க. எதுவுமே ஒரு ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை இது மாதிரி கொடுக்கக்கூடிய கிரகம் போய் வக்ரமா இருந்துச்சு. அப்ப நிறைய பேருக்கு ஒரு மனக்குழப்பத்துல நிறைய ஒரு விரித்தில இருந்தீங்களா மீனராசிக்காரங்க? நல்லா ஒரு சிந்தனை இல்லாம இருந்தீங்களா? கேட்டு பாருங்க மீனராசிக்காரங்க, ஆமாண்ணா சொல்லுவார். விரைய செலவு நிறைய பண்ணீங்களா? யா இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்களாம் கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விரைய செலவு, பண விரைய செலவு நிறைய தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. வருமானம், இன்கம், பொருளாதார சார்ந்த பிரச்சனை, நண்பர்கள் கூட்டாளிகிட்ட பிரச்சனை எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் வழக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? எத்தனை பேர் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருக்காங்க தெரியுங்களா? நிறைய பேர் மீனராசி சொல்லலாம். நான் ஏன் கணவன் மனைவிகளை கொண்டு போறேன் தெரியுங்களா? அங்கே புதன் நீசமா இருந்தார். அம்மாவுடைய உடம்போ இல்ல கணவன் மனைவி உடம்பு சார்ந்த விஷயமோ, இது எல்லாமே பொருளாதார வருமானத்தை தடையோ இல்ல தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனையோ எத்தனை பேருக்கு மீனராசி இருந்துச்சுங்களா? சரியான ஒரு அமைப்பு இல்லை. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, ஜாதகத்தை தசாபதி சரியில்லாதவங்களாம் இதெல்லாம் சந்திச்சாங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு விரய சனி முடிஞ்சு இப்ப ஜென்ம சனி வருது. ஏதோ ஒரு விஷயத்த நீங்க மாத்த போறீங்க, அது கன்ஃபார்ம் நடக்கும். இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பேச்சு இதான் செய்யும்.
எதை மாத்துவீங்க? வெளிநாடு போலாமா, வெளியூர் போலாமா? முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். திடீர் லாட்ரி யோகம் அடிக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். எடுத்தவொடனே நான் லாட்ரி யோகத்துக்கு போறேன், ஏன்னா திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். ஒண்ணு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இதுக்கு நடக்கும். இல்லைன்னா லாட்ரி யோகம். யாரெல்லாம் வெளிநாட்டை வெளியூர்ல இருக்கீங்களா, ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து போயிடுங்க. சுக்கிரன் உச்சமான சுக்கிரன் கண்டிப்பா கொடுத்துருவார். அதுக்காண்டி அதே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் பாருங்க. படிப்பு கல்வி மாணவர்கள்லாம் அதிக மதிப்பெண் எடுப்பாங்க பாருங்க. இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பேசினால சொல்றேன். எதிர்பார்த்த மார்க் இருக்கும், எதிர்பார்த்ததுல சீட்டு கிடைக்கும். மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் ஒரு இடம் மாறிதான் ஆகணும். ஆனா இப்ப வீடோ இடமோ ஏதாச்சும் விரைய செலவு நீங்க பண்ணணுங்க. அந்த பிளான் உங்கள்ட்ட இருக்கும் பாருங்க. ஒரு வீடு கட்டலாம் பாக்குறேன், இடம் வாங்கலாம் பாக்குறேன், பூமி வாங்கலாம் பாக்குறேன், அதுல தடைகள் இருக்கு, அதுல வழக்கு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா தீரும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை சரியாகும். இதெல்லாம் இந்த மீனராசிக்கு இப்ப சரி பண்ணி கொடுப்பார். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா அந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பற்றி கண்டிப்பா வேலை செய்யும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் நிறைய பேர் ப்ரொமோஷன் தேடி வரும். இந்த சுக்கிர பகவான் அதுவும் உச்சமானதுனால சொல்றேன். இதனால வரைக்கும் அவரு வக்ரமா இருந்து உச்சமானதுனால எந்த பலனும் கொடுக்கல, கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துட்டாரு. ஆனா இப்ப ப்ரொமோஷன் உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டா நீங்க வாங்காம வெயிட் பண்ண கவலைப்படாதீங்க, இன்னுமே ப்ரொமோஷன் வரும். இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம். இதுக்கான தருணம்னா சூப்பரா இருக்கு. அப்ப இதுல எந்த ஒரு தடைகள்னு சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. மீனராசிக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கலாம். நிறைய விஷயத்த பண்ணிக்கலாம். ஆனா சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். காதல் திருமணம், திருமண தடையே வராதுங்க இனிமே. ஏன்னா திருமண தடை இது வரைக்கும் புதன் நீசமா இருந்தா சொல்றீங்களா? நான் சொன்ன திருமணத்துல தடை, இல்ல வீட்டு இடத்துல பிரச்சனை, இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இல்ல நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இல்ல கூட்டாளிட்ட பிரச்சனை, ஒரு பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேர், நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இனிமே இருக்காது. அந்த அந்த சப்ஜெக்டே இந்த பிரச்சனையே வராது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த ஒரு தடை இல்லாம நிம்மதியா பார்க்கலாம். சொந்தமா தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க இந்த நேரத்துல மட்டும். ஏன்னா சனி பகவான் உங்க ராசிக்கு வர்றாருன்னா சனி நல்லா இருந்தாதான் தொழில்கிட்ட போகணும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மற்றபடி லாப வருமானம் இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. மெயினா ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்கறவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஆசிரியர் வேலை சூப்பரா இருக்கும், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நல்லா நல்லா இருக்கும், நகை கடை வச்சிருக்கவங்க நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவான்ல உங்க ஆசை எல்லாமே தீர நல்ல ஒரு அனுகூலமா வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா வரும் பாருங்க. இந்த சுக்கிர வக்ர நிவர்த்தி பயிற்சி இனிமேதான் வேலை செய்யும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இருந்து மார்ச் மாசத்துல இருந்து எந்த யோகமும் உங்களுக்கு நடக்கலைங்க. இனிமேதான் உண்டு. ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு காட்டுது. இது முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ள, மே மாசம் முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ள நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு.
இப்ப பெண்களுக்கு பாருங்க எந்த ஒரு காரியமுமே வெற்றியா தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பாருங்க, ஃபர்ஸ்ட் நட்சத்திரமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க, எது வந்தாலும் தைரியமா இருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே ஒரு சுப செலவு கண்டிப்பா பண்ணுவீங்க. ஆனா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை ஒரு சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஆனா வேலை உத்தியோகம் ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு இனிமே உண்டு. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். எது வந்தாலும் சரி, படிக்கக்கூடிய மாணவர்களும் அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வரும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கவங்க, நிறைய கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாருங்க, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில், நிறைய கஷ்டம், லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பை பார்த்தீங்க. இனிமே பெருசா உங்களுக்கு தாக்கங்கள் இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்க ராசிக்கே வந்தனால யார் ஜாதகத்துல சனி இப்ப நல்லா இருக்காரோ தொழில் உத்தியோகம் ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இல்லைன்னா மாற போறீங்க, பாத்துக்கோங்க. வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, வீட்டுல ஒரு நல்ல காரியம், நல்ல விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு வரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமை, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கறது, தொழில ஒரு மாற்றக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா வரும். எந்த ஒரு தடையும் இல்லாம வரும். அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை, சூப்பர் வாழ்க்கை எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். இதுலயுமே பாருங்க, அறிவாற்றல் இவங்கள்ட்ட மாதிரி யாரும் புத்திசாலி இருக்க முடியாது. இனிமே பாருங்க, இவங்களுக்கு அறிவுக்கேற்ற அனுகூலம் தேடி வரும். அதாவது அறிவு சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை, உத்தியோகம் சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் இருந்தாலுமே தைரியமா இருக்குங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைக்கும். மெயினா பாருங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். ஏன்னா நீங்க அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமேல் கஷ்டங்கள் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய மீன ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.